ஆற்றின் இல்வாழ்க்கை ஆற்றின் புறத்தாற்றின் போய்ப் பெறுவது எவன். இந்த அழகான குறளை புரிந்து கொள்வதற்கு ஒரு சின்ன கதையை சிந்தனை பண்ணலாம். ஜனக மகாராஜா நம்ம எல்லாருக்கும் தெரியும், சீதா பிராட்டியினுடைய அப்பா. அவர் ஒரு பெரிய ராஜ ரிஷி, பெரிய ஞானி. அவர்கிட்ட வியாசர் தன்னுடைய மகனான சுகரை அனுப்புறார். எதுக்கு அனுப்புறார் அப்படின்னா, சுகருக்கு இல்லற தர்மத்து மேல ஒரு நம்பிக்கை இல்லை, துறவரம் தான் சிறந்தது அப்படின்னு அவர் நினைக்கிறார். இல்லப்பா, நீ இல்லறத்துல இருக்கக்கூடிய ஞானியை போய் பார்த்துட்டு வா, அப்பதான் உனக்கு தெரியும் இல்லறமும் சிறந்தது தான் அப்படின்னு சொல்லி அனுப்புவார். சரின்னு இவர் வந்து அரண்மனை வாசல்ல வந்து நிற்பார். அந்த கார்ட்ஸ் எல்லாம் கேட்பாங்க, யாரு நீங்க, என்ன வேணும் அப்படின்னு. தான் வந்த விஷயங்களை சொல்லி தான் யாரு என்னங்கிறத சொல்லிட்டு அவங்கள போய் ராஜா கிட்ட சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஆனா இவருக்கு ரொம்ப கோபமா இருக்கும். என்ன, நான் வந்திருக்கேன், ஒரு துறவி வந்திருக்கேன், என்கிட்ட வந்து உடனே உள்ள வாங்கன்னு சொல்ல வேண்டாமா, அப்படி என்ன இவர் பாதுகாப்பான அரசர் உள்ளேயே உட்காந்துருப்பாரா அப்படின்னு இவர் நினைக்கிறார். இந்த ராஜா கிட்ட இந்த விஷயம் போனதுக்கு உடனே அவர் வந்து பிரதம மந்திரியை அனுப்பித்து அவரை வந்து மரியாதையோடு அழைத்து கொண்டு வந்து அவருக்கு நல்ல மரியாதைகள் எல்லாம் செய்து உபச்சாரங்கள் எல்லாம் செய்கிறார். அவருக்கு நல்ல விருந்தெல்லாம் கொடுக்கிறார். அப்போ விருந்தெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் அவர் கேட்கிறார், நீங்க வந்த விஷயம் என்ன அப்படின்னு. இல்லை, நான் இந்த மாதிரி எங்க அப்பா வந்து இல்லற தர்மம் சிறந்தது அப்படின்னு சொன்னாரு, நான் அதை ஒத்துக்கல, உங்களை போய் பார்த்துட்டு வர சொன்னாரு, உங்ககிட்ட கொஞ்சம் பேசிட்டு வர சொன்னாரு அப்படின்னு சொல்லுவார். இவர் என்ன சொல்லுவார், ஆமா ஆமா இல்லற தர்மம் ரொம்ப சிறந்தது தான், அதனால துறவர தர்மத்துல செய்ய வேண்டியது என்னவோ அதை நம்ம இல்லறத்திலேயே அடையலாம்ப்பா, ஒன்றும் பிரச்சனை கிடையாது அப்படின்னு சொல்லுவார். அதெல்லாம் நான் நம்ப மாட்டேன் அப்படின்னு இவர் சொன்ன உடனே, சரி நீ ஒன்று பண்ணு, நீ என்கிட்ட வந்து கொஞ்சம் விஷயம் படிச்சுக்கணும் அப்படின்னு நினைச்சியான்னா நான் உனக்கு ஒரு டெஸ்ட் வைக்கிறேன். இந்த கிண்ணத்துல இருக்கிற எண்ணெயை எடுத்துக்கோ, இதை தலையில வச்சுக்கோ, இதை வைத்துக்கொண்டு நீ இந்த அரண்மனை முழுக்க ஒவ்வொரு இடமா போய் பார்த்துட்டு வா, என்னெல்லாம் நீ பார்க்கறியோ அந்த விஷயத்தெல்லாம் குறித்து கொண்டு வா, சாயந்தரம் வந்த உடனே நான் உன்கிட்ட அதை பத்தி என்னன்னு கேட்கிறேன், நீ முதல்ல இப்போ அரண்மனையை சுத்தி பார்த்துட்டு வா, ஆனா இந்த எண்ணெய் மட்டும் ஒரு துளி கூட கீழே சிந்தக்கூடாது, பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லி அனுப்பி விடுவார். இவர் எண்ணெயை எடுத்துக்கொண்டு அரண்மனை முழுவதும் சுற்றி விட்டு வந்து அவருடைய இடத்தில் வந்து உட்கார்ந்து கொள்வார். ஜனகர் வருவார். என்னப்பா பாத்தியா அப்படின்னு கேட்டா இவர் சொல்லுவார், ஆமா நான் பார்த்துட்டேன், இந்தந்த இடத்துல என்னென்ன விஷயங்கள் பார்த்தேன். அப்ப இவர் கேட்பார், எப்படிப்பா தலையில எண்ணெய் இருக்கும்போது இத்தனை விஷயங்களை நீ நோட் பண்ண அப்படின்னு அவர் கேட்ட உடனே, நான் எல்லா விஷயத்தையும் நோட் பண்ணேன், ஆனா என்னுடைய மனம் வந்து இந்த எண்ணெயில தான் இருந்தது, ஃபோக்கஸ் பூரா அதுல தான் இருந்தது, அதனால எனக்கு எண்ணெய் சிந்தவே இல்லை அப்படின்னு சொல்லுவார். அதே மாதிரி தான்ப்பா நான் எந்த வேலைகள் செய்து கொண்டிருந்தாலும் இல்லற தர்மத்தில் ஈடுபட்டு கொண்டு இருந்தாலும் கூட என்னுடைய நினைவெல்லாம் இறையின் மீதுதான் இருக்கும், அதனால எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அதனால இல்லறத்தில் இருந்தால் கூட இறை நினைவாகவே நாம் எப்பொழுதும் இருக்க முடியும், அதுதானே நமக்கு வேணும், துறவரத்துல மட்டும் வேற என்ன பண்றோம் அப்படின்னு கேட்பார். இதனால நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, சரியான வழியில இல்லறத்தை நடத்தினோம்னு சொன்னா துறவரத்தை காட்டிலும் இல்லறமே சிறந்ததுதான் அப்படின்னு வள்ளுவர் சொல்றார்.